ரசூலாவை ஃபாலோ பண்ண சொன்னா இவனுங்க யாஜூஜ் மாஜூஜுடைய தீனை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வழியா நீங்க வந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த தௌபா வந்துச்சுல்ல, இப்போதும் உங்கள் இறைவன் அருள் புரியக்கூடும். ஏன் யார் வந்து இந்த நபியை கண்ணியப்படுத்தி அருளும் உண்மை உதவியும் செய்து அதெல்லாம் போச்சு. இப்போ ஈசா நபி வர்றது நிச்சயம், இவங்க சாவறது நிச்சயம். இவங்கள இவங்க இனி தௌபா செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு அந்த தௌபா கிடையாது. ஏன்னா பூமியில மிகப்பெரிய ஃபசாது உண்டாயிட்டாங்க. புரியுதுங்களா? புரியுதா இல்லையா? யாஜூஜ் மாஜூஜுக்கு சூனியம் யார் கற்றுக் கொடுத்தது? இவனுங்க தானே கற்றுக் கொடுத்தானுங்க. இவங்ககிட்ட தானே அந்த சூனியம் இருந்துச்சு. ஜின்கள் யார் பழக்கத்துல இருந்தாங்க? சுலைமான் நபி காலத்துல ஜின்களோட லிங்க்ல யார் இருந்தாங்க? இவங்க தான். இவங்க யாஜூஜ் மாஜூஜுக்கு இப்போ ஜின்னு எல்லாம் ஜாயின் பண்ணி விட்டாங்களா? இப்போ ஜின்னோட சேர்ந்து அவன் டெக்னாலஜி எங்கெங்கேயோ போயிட்டானா? இப்போ அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியலையா? இப்போ எந்த முஸ்லீமும் இவனால சன் ஃபேஸ் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு டெக்னாலஜி கொண்டு போய் நிறுத்திட்டாங்களே.